அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மனுஷன் எப்படி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படுறான் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உதாரணத்துக்கு இவன் ஒரு வீடு கட்டியிருப்பான். அந்த வீட்டில் தேவையான அனைத்தும் இருக்கும். அதாவது bedroom, hall, kitchen, toilet bathroom எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் அவனுடைய நண்பன் ஒரு வீடு கட்டியிருப்பான். அங்கே போய் அவன் பார்த்துட்டு அந்த வீடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, நம்ம வீட்டோட அது நல்லாயிருக்கு, அது இந்த மாதிரி கட்டிருக்கலாமா அப்படிம்பா. அதாவது மனுஷன் வாழறதுக்கு ஒரு வீடு வேணும். அந்த வீட்டில் தேவையான வசதிகள் இருக்கும். வசதிகள்னால் இதுதான், bedroom, hall, kitchen, toilet bathroom இதெல்லாம் இருக்குது. இருக்கும்போது அவன் வீடு நல்லாயிருக்கு அப்படின்னு வருத்தப்படுவான். அப்படி வருத்தப்பட்டால் அடுத்தடுத்து அவன் அடுத்தடுத்த வீடு கட்டும்போது எல்லாம் அதை விட நல்லா இருக்குன்னா எல்லாத்த நினச்சி எனக்கு கவலைப்பட முடியுமா? அப்படி கவலைப்படக்கூடாது. உனக்கு தேவையான வீடு அது போதும் அப்படின்ட்டு இருக்கணும். அடுத்து படிப்பு. இவன் பையனை ஒரு காலேஜில் கொண்டு போய் சேர்ப்பான். அது அவனுடைய நண்பன் அவன் பையனை வேறு ஒரு காலேஜில் சேர்ப்பான். அப்புறம் அந்த காலேஜை பற்றி இவன் விசாரிச்சுட்டு, ஆஹா இந்த காலேஜ் நல்லாயிருக்கு, நம்ம அதில் சேர்த்துக்கலாமா அப்படின்ட்டு இவன் பண்ணுவான். இதெல்லாம் முன்கூட்டியே சேர்க்கறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. எல்லா காலேஜும் நல்ல காலேஜ் தான். படிக்கிறவனை இவன் வந்து பாதாள சாக்கடையில் தூக்கி போட்டால் கூட அவன் அங்கே உட்காந்துன்னு புக் எடுத்து வச்சுன்னு படிச்சுட்டு தான் இருப்பான். அதே சமயத்தில் படிக்க விருப்பம் இல்லாதவன் ரொம்ப பளிங்கு மாளிகையில் கொண்டு போய் சேர்த்தா கூட அவன் என்ன பண்ணுவான், படுத்து தூங்குற வேலையை தான் பார்ப்பான். அதனால் நல்லா படிக்கிறவனுக்கு காலேஜ் ஒரு பொருட்டாக இருக்காது. அதை நினச்சிக்க நம்ம கவலைப்படக்கூடாது. அடுத்தது காரு. இவன் ஒரு கார் வச்சுருப்பான். அவன் நண்பன் பக்கத்து வீட்டில் அவன் ஒரு கார் வச்சுருப்பான். திரும்ப அந்த காரை போய் பார்த்துட்டு அதில் ஆட்டோ கியர் இருக்குது, அது பவர் ஸ்டீரிங் இருக்குது, அது ஃபோர் வீல் டிரைவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி வருத்தப்படுவான். அதாவது இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாமே காம்படிஷன். எல்லா கம்பெனியுமே வந்து நல்லா தான் காரை செய்வான். ஏன்னா கார் விற்காது. அதனால் எல்லா காரும் நல்ல கார் தான். திரும்ப கார் வந்து இப்போ ஒரு இடத்துல இன்னொரு இடத்த பயணிக்கிறதுக்கு தான். பயணம் செய்கிறதுக்கு ஒரு கார் வேணும், அவ்வளோதானே வழியா. அதிலே நம்ம குடும்பம் பண்ண முடியுமா? குடும்பம் வீட்டில் தான் பண்ணணும், காரில் குடும்பம் பண்ண முடியாது.
ஒரு பயணம், அவ்வளோதான். அதுக்கு உன்னுடைய காரே நல்ல கார் தான். அதனால் அதை நான் அடுத்தவங்க காரை நினச்சி கவலைப்படக்கூடாது. அடுத்து வந்து டூரு. இவன் பயணிக்கு டூர் போயிருப்பான். அவன் நண்பன் பார்த்தீங்கன்னா அவன் ஊட்டிக்கு டூர் போயிருப்பான். அப்புறம் அவனை பற்றி இவன் கேட்பான், நான் ஊட்டியில் நேச்சர், இந்த நேச்சர் சீனெல்லாம் பார்க்குறேன்டா, வியூ பாயிண்ட் பார்க்குறேன், கார்டன் பார்க்குறேன், அங்கே நல்லாயிருக்கு, டீ எஸ்டேட் பார்க்குறேம்மா. இவன் கோயிலுக்கு போயிட்டு என்னடா நம்ம அங்கே போயிருக்கலாமா? அதாவது நீ பழனிக்கு முருகனை கும்பிட்றதுக்காக நீ பழனிக்கு போன, நல்லது தான் அது. முருகா என்ன நல்லா வை அப்படின்னு சொல்லிட்டு நீ கும்பிட போன. இப்போ பழனியை போய் நம்ம ஊட்டியில் பார்க்க முடியாது. பழனிக்கு போனால் தான் பழனியை முருகனை பார்க்கலாம். அதே சமயத்தில் ஊட்டி வந்து இங்கே ஓடி போய்டுது. ஊட்டி ஓடி போய்டுமா? ஊட்டி அங்கே தான் இருக்கும். மனுஷன் தான் அப்பப்போ மறைஞ்சிடுவான். ஊட்டி என்றைக்குமே மறையாது. அதனால் இப்போ பழனி போயிட்டு வா, அடுத்த முறை ஊட்டிக்கு போ, யார் ஒன்று வேணாமா. அதனால் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம கவலைப்பட்டு நிம்மதி இழக்காமல் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.